காயிற வெயிலுக்கு தர்பூசணி சாப்பிட்லாம் போல இருக்குது. ஆனால் சாப்பிட்லான்னு நினச்சா பயமாக இருக்குண்ணே.
ஏன்டா தம்பி பயப்படுற?
என்னண்ணா பண்ணது? என் ஃப்ரெண்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸு ஷேர் பண்ணியிருந்தேன். தர்பூசணியில் ஊசி போட்டு பைக்கு வைக்கிறாங்களாம், அதனால் பயமாக இருக்குதுண்ணா.
தம்பி இதுக்கு போய் பயந்தா எப்படிடா? நானும் அந்த வீடியோவை பார்த்தேன்டா தம்பி. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ என்னன்னு பார்த்துருந்தா, முழுசா பார்த்துருந்தா நீ பயந்துருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஒரு விவசாயியா இருந்துட்டு நீயே சாப்பிட பயந்தா மற்றவங்க எப்படி அதை சாப்பிடுவாங்க?
அதுக்கப்புறம் நான் ஊசி போட்டு பைக்கு வைக்கிறாங்க, அது கெமிக்கல் இல்லையா?
கரெக்டு தான் தம்பி, கெமிக்கல் தான். என்ன ஃபர்ஸ்ட் அதில் என்ன கலக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்னன்னா, அந்த தர்பூசணி வந்து கலருக்காக, அந்த ரெட் கலர் நல்லா பியூரா ரெட் கலராக இருக்கணும், பழம் வந்து சீக்கிரமாக பழுக்கணும் அப்படின்றதுக்காக எரித்ரோசின்னு ஒரு கெமிக்கல் வந்து ஆட் பண்ணுறாங்க. அந்த கெமிக்கல் வந்து சாதாரணமாக இந்த தர்பூசணியில் மட்டும்தான் கலக்குறாங்கன்றதெல்லாம் இல்லை. நீ ஜூஸ் குடிக்கிற பத்தியா, எல்லா ஒரு ஜூஸ்லையுமே வந்து அந்த கலர் ஃப்ளேவரிங்காக இதை வந்து ஆட் பண்ணுவாங்க. இதே வந்து தர்பூசணியில இப்போ ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டு தான் இருக்கு. அந்த தர்பூசணி நீ கண்டுபிடிச்சிட்டா நீ ஏன் அந்த தர்பூசணி சாப்பிட்ற? இனி நேச்சுரலாக கிடைக்கிறத சாப்பிட்டு போகலாம்ல.
சரி, நான் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அதை சொல்லுங்க.
தம்பி இது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைப்பா. என்னன்னா தர்பூசணி வந்து என்ன, இப்போ நம்ம கிராமத்து சைட்ல என்ன சொல்லுவோம், தண்ணி பழம்னு சொல்லுவோமா?
ஆமாண்ணா,
ஏன்னா அதுல வந்து 90% தண்ணி மட்டும்தான் இருக்கு. அது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒண்ணு. இப்போ தண்ணி வந்து என்ன கலரு? கலர்லெஸ். நம்ம தண்ணி வந்து கலர்லெஸ்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. இப்போ ஒரு தர்பூசணியை வந்து பாதியாக வெட்டணும்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து டெஸ்ட் பண்ணாலே தெரிஞ்சிடும்.
ஆமாண்ணா,
எப்படின்னா அந்த டிஷ்யூ பேப்பர்ல தண்ணியில், இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரை தண்ணியில் போட்டோம்னா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகுமா?
ஆமாண்ணா, சேஞ்ச் ஆகும்.
சேஞ்ச் ஆகாது.
அதாவது கலர் தண்ணியில் போட்டால் சேஞ்ச் ஆகுண்ணா.
கலர் தண்ணியில் போட்டால் தான் சேஞ்ச் ஆகுமே தவிர நார்மல் தண்ணியில் போட்டால் சேஞ்ச் ஆகாது. அதுதான் இப்போ இதே வந்து நீ அந்த ஊசி போட்ட பழம்னு சொல்றல, அந்த ஊசி போட்ட பழத்துல இந்த ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டு பார்த்தோன்னா அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து அந்த எந்த கலர்ல இருக்கோ, இப்போ சாதாரணமாக இப்போ தர்பூசணி வந்து ரெட் கலர் ஃப்ளேவர் ஆட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ரெட் கலர் ஃப்ளேவருக்கு இந்த டிஷ்யூ பேப்பர் ரெட் கலர் தான் மாறிடும். அந்த மாதிரி மாறிச்சுன்னா அது வந்து ஊசி போட்ட பழுக்க வச்ச பழம்னு சொல்றாங்க, ஓகேவா? அந்த மாதிரி பழத்தை நீ தவிர்த்துட்டு சாதாரணமாக வயலில் கிடைக்கிற பழத்தை நீ சாப்பிடலாம்ல, அப்படி சாப்பிட்டுக்கோ. தர்பூசணி சாப்பிட்றதுல அதுல என்ன தப்பு இருக்கு? அப்படியே ஹோல்ட் அப் பண்றா.
ஆஃப் பண்ணிண்ணா.
ம்,
சரி, நான் கண்டுபிடிக்கிறது சொல்லிட்டீங்க.
ஓகே.
நான் அதை கண்டுபிடிக்க முடியல என்னால். நான் அதை அப்படியே சாப்பிட்டேன்.
ம்,
எனக்கு எதுனா ஆகுமா நான் அதை சாப்பிட்றதுனால?
எப்பவுமே வந்து எந்த ஒரு பொருளுமே அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க தம்பி, ஓகேவா? அதுதான். ஏன்னா இந்த கெமிக்கல் வந்து சாதாரணமாகவே எல்லா ஜூஸ்லையுமே இருக்கு. எல்லா ஜூஸ்லையுமே வந்து கலர் ஆடிங்காக இந்த ஃப்ளேவர் ஆட் பண்றாங்க. இப்போ நீ வந்து அதிகமாக சாப்பிட்றேன்னா என்ன ஆகும்னா நரம்பு மண்டலத்தை பாதிக்கும்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா கல்லீரல் பிரச்சனை, ஏதாவது கல்லீரல் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதனால அதிகமாக சாப்பிடக்கூடாது. நீ மேக்சிமம் தேடி எடுக்கிற பழம் நல்ல பழமா எடுத்து சாப்பிட. இது வந்து இப்போ ஒரு பெரிய சர்ச்சையாக தான் போயிட்டு இருக்கு. நம்ம தான் எல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஒரு விவசாயி தான். நம்ம விவசாயி படுற கஷ்டம் நமக்கே தெரியல, அப்போ மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்?
சரிண்ணா, நம்ம இத்தனை நாளாக விவசாயத்தை பற்றி தான் கண்டென்ட்டாக எடுப்போம்.
ஓகே
இன்றைக்கும் அதை பற்றி தான் எடுத்திருக்கோம். அவங்களுக்காக எதுனா சொல்லலாமேண்ணா நம்ம?
ஏன்னா
இல்லடா தம்பி, ஆக்சுவலாக இதில் இதை பற்றி நான் பேசணும்னு தான் வந்தேன். என்னன்னா, நானும் வீடியோஸில் நிறைய பார்த்தேன். நிறைய விவசாயிகள் வந்து தர்பூசணி பழத்தை வந்து எடுத்துகிட்டு போய் டன் டன்னாக எடுத்துகிட்டு போய் குளத்துல கொட்டுறாங்க, மாட்டுக்கு அரிஞ்சு வெட்டி போடுறாங்க, தேவையில்லாமல் குப்பையில் போடுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ வந்து இந்த ஊசி போட்ட பழம்லாம் வந்து கலர் வந்து நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும் பார்க்க, ரெட் கலராக. நிறைய பேர் லைக் பண்ணுறது எப்படின்னா, நம்ம கலர் ரெட் கலர் வந்து ஆல்ரெடி அட்ராக்டிவ் கலர். அந்த ரெட் கலர் பழத்தை வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கிறதுனால நல்லா அந்த மாதிரி ஊசி போட்ட பழத்தையே நிறைய பேர் தேர்ந்தெடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, நார்மலாக ஒரு சிறு குறு விவசாயி வந்து ஒரு தர்பூசணி தோட்டம் வைக்கிறான்னா அவனோட பழத்தை வந்து மார்க்கெட்டில் விற்க முடியல. அதுக்கான காரணம் என்னன்னா, அவனால ஊசி போட்டு பழுக்க வைக்க முடியல. அது நார்மலாக வந்த பழம், அந்த பழத்தை யாரும் லைக் பண்ணுறது இல்லை. அதனால தான் இப்போ நான் இந்த வீடியோவை பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம பழத்தை வந்து கலரை பார்த்து வாங்கக்கூடாது. கலர் அதாவது பழம் எது நேச்சரோ, இயற்கையான பழத்தை நம்ம சாப்பிட்டோன்னா இந்த பிரச்சனை இருக்காது. ஏன் அந்த மாதிரி விவசாயிங்க திரும்பி கொட்டாமல் இருப்பாங்க அப்படின்றதுனால தான் இவ்வளோ தூரம் பேச வரேன்.
சரிண்ணா, இப்போ ஊசி போட்டு பைக்கு வைக்கிறாங்களா, அது விவசாயி பண்ணுறாங்களா இல்லை விவசாயிகிட்ட இருந்து வாங்கின்னு போய் விற்கிறாங்களே அவங்க பண்ணுறாங்களாண்ணா?
ஆக்சுவலாக இது எல்லா விவசாயியும் பண்ணுறது இல்லடா தம்பி. எப்படின்னா, அதாவது விவசாயி வந்து எப்பவுமே நேரடியாக வந்து விற்கிற நிலைமைக்கு போக மாட்டான். விவசாயி வந்து அவனோட அறுவடை செஞ்சு இன்னொருத்தன் இடைத்தரகர்னு ஒருத்தன் வாங்கிட்டு போறான்ல, அதை வாங்கிட்டு போய் விற்கிறான் பாரு, அவன் தான் வந்து அவனோட லாபத்தை பார்க்கறதுக்காக ஊசி போட்டு பழுக்க வைக்கிறது, பழம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அந்த ஊசி யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி வேலைலாம் அவங்க தான் நிறைய பார்ப்பாங்க. மேக்சிமம் இந்த விவசாயிகள் பண்ணுறதில்ல, அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கேட்டால் எல்லா விவசாயிகள் தான் ஊசி போட்டு பழுக்க வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பட் விவசாயிகள் அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது.
அண்ணா, வாங்கின்னு போய் விற்கிற வியாபாரி பண்ணுற தப்புனால விவசாயம் இப்போ கஷ்டப்படுறாங்களாண்ணா?
கரெக்டு தான் தம்பி, அது உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, மற்றவங்களுக்கு புரியணும் தான் நான் இவ்வளோ தூரம் பேசிட்டு வரேன்.